ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பரான ரெண்டு பிளவுஸ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்க, என்னடா வருத்தப்பட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸ் ரெண்டுமே வந்து ரொம்ப எமர்ஜென்சியாக ஸ்டிச் பண்ணது. இதோட லாங் வீடியோ வந்து எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து நான் சாரியும் மெயின் வீடியோஸ் மட்டும் நான் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சூப்பரான ஒரு பாசிப்பருப்பு வித் காப்பர் காம்பினேஷன் இருக்கிற சாரீ. இந்த சாரீக்கு பார்த்திங்கன்னா பிங்க் வித் ரெட்டு காம்பினேஷனில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா நான் பொட்லி பட்டன்ஸ் யூஸ் பண்ணி நான் வந்து டிசைன் மேக் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து ஸ்லீவுக்கு வந்து இப்போ பார்டரை ஓப்பன் பண்ணி அதில் பட்டன் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்லீவுக்கு பைப்பிங் கொடுத்துட்டு நெக்குக்கும் பைப்பிங் ப்ளஸ் பட்டன்ஸ் பார்டர் எடுத்து பட்டன்ஸ் கொடுத்து ஒரு சிம்பிளான பட் கிராண்டான டிசைன் வந்து சூ அட்டாச் பண்ணியிருக்கிறோம். ஹேங்கிங்ஸும் கொடுத்துருக்குறோம் சிம்பிளாக. இந்த டிசைன் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ரொம்ப கிராண்டாக, ரொம்ப அதிகமான ரேட்டு இல்லாமல் மினிமமான காஸ்ட்டில் இந்த மாதிரி டிசைன் வந்து வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சாரீக்கு நம்ம போகலாம். இது வந்து நல்ல ஒரு ரெட்டு, ரெட்டுனா எப்படி சொல்கிறது, ஒரு தக்காளி பழ கலர், அந்த கலரு வித்து பர்பிள் கலர் இருக்கிற பார்டர் கான்ட்ராஸ்ட். ரெண்டு சாரியுமே வித்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடு தான் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி சாரீஸ் நம்ம எடுக்கும்போது மட்டும்தான் நமக்கு டிசைன்ஸ் வந்து நிறைய நம்ம மேக் பண்ண முடியும். இதுக்கு பாருங்கள், இதுக்கும் வந்து ஸ்லீவுக்கு பொட்லி பட்டன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அங்கே வந்து பார்டரில் மட்டும் கொடுத்துருந்தேன், இங்கே வந்து மேலேருந்தே கொடுத்துருக்கேன். பின்னாடி பேக்குக்கும் வந்து நான் பட்டன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸ்டார் நெக்கில் ஸ்டார் நெக்கில் சின்ன சின்ன கீழே பேக்குக்கு மட்டும் ப பொட்லி பட்டன்ஸ் கொடுத்து இந்த டிசைன் வந்து மேக் பண்ணியிருக்கேன். இதில் கஸ்டமர் வந்து நாட்டு வேண்டான்னு சொன்னனால நான் வந்து வைக்கல. இந்த டிசைன் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரீ மேலே ப்ளவுஸ் போடும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு, சாரீக்கும் ப்ளவுஸுக்கும் அவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. இந்த டிசைன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். ஏதாவது கொரீஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.